வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நாம ஏதாவது இக்கட்டான சூழ்நிலையில பிரச்சனையில இருக்கும்போது நம்மள சுத்தி இருக்கிற நிறைய பேரு நம்ம கிட்ட வந்து உனக்கு என்னப்பா பிரச்சனை, உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு கேக்குறவங்களை விட இவனுக்கு இன்னும் நல்லா வேணும் அப்படின்னு நம்மளை பத்தி மத்தவங்க கிட்ட விமர்சனம் பண்றவங்க தான் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ அதனால என்னைக்குமே உங்களோட பிரச்சனைக்கு அடுத்தவங்களால தீர்வு காண முடியும், இல்ல அடுத்தவங்க நமக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு என்னைக்குமே யாரையுமே எதிர்பார்த்து நிக்காதீங்க. உங்களோட வாழ்க்கையில அது மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொண்டு வந்து விடும். இன்னும் சொல்ல போனா உங்களோட பிரச்சனையை பார்த்து ரசிக்க கூடியவங்க தான் உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேர். முடிஞ்ச வரைக்கும் நீங்க கூழோ கஞ்சியோ குடிச்சுக்கிட்டு இருந்தா கூட கௌரவமா அடுத்தவங்க முன்னால உங்களோட பிரச்சனைய சொல்லாம நிம்மதியா இருக்கிற மாதிரி காமிச்சு பாருங்க. அவங்க வயிறு எரிஞ்சு போயிடுவாங்க. நீங்க வந்து பிரச்சனையில இருக்கிற மாதிரி வெளியில காமிச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சு அவங்க சந்தோஷப்பட்டு ஒரு பிரச்சனைய ரெண்டு பிரச்சனைய அடுத்தவங்க கிட்ட விமர்சனம் பண்றவங்க தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட பிரச்சனைய அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. கஷ்ட காலத்துல நம்மளுக்கு ஒரு சிலர்லாம் வந்து உதவி பண்ணவும் மாட்டாங்க. உனக்கு என்ன பிரச்சனைன்னு கூட கேட்க மாட்டாங்க. எங்கடா நீங்க பிரச்சனையில இருக்கும்போது ஒருவேளை அவங்க உங்களை கிராஸ் பண்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா, எங்கடா நீங்க ஏதாவது உதவி கேட்டுருவீங்களோ என்னமோ அப்படின்னு பார்த்தும் பார்க்காத மாதிரி அவங்க எல்லாம் போயிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க ஃபியூச்சர்ல வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் பின்னால வந்து நம்மளுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி நம்ம கிட்டயே பில்டப் பண்ணுவாங்க. அதுதான் நம்மளால கொஞ்சம் ஏத்துக்கவே முடியாது. இருந்தாலும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய பேர் அப்படித்தான். ஒருவேளை நாமளும் அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தா கூட அப்படிதான் நடந்துக்குமோ என்னவோ, அது யோசிச்சு பார்த்தாதான் நமக்கு புரியும். சோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை குறையும் சொல்ல வேணாம். நம்மளோட வாழ்க்கையிலே இப்படி இருக்கிறதுக்கு காரணம் யாரும் கிடையாது, நாம தான் அப்படிங்கிறத நாம ஏத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை எதிர்பார்க்கவும் பார்க்காதீங்க, யாரையும் குறையும் சொல்லாதீங்க. அதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நீலாம் இப்ப பழைய மாதிரி இல்லையே, ரொம்ப மாறிட்டப்பா அப்படின்னு யாராவது ஒருத்தர் வந்து சொல்றாங்க அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க. யாரு சொல்றாங்களோ அவங்க தான் மேக்சிமம் நம்மளுடைய மாற்றத்துக்கான காரணமா இருக்கலாம். சோ எல்லாம் நம்ம ரொம்ப எதிர்பார்த்திருப்போம். அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத அந்த நேரத்துலதான் நம்மளால பழைய மாதிரி நடந்துக்கவும் முடியாது, அவங்க கிட்ட பேசவும் முடியாது. அப்பதான் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ரொம்ப மாறிட்டப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, நம்மளுடைய மாற்றத்துக்கு காரணம் அவங்க தான் அப்படிங்கிறது. சோ என்ன பண்றது, அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி தெரியாத விட்டாலும் சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டு உங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நாம வேறாகவே இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. ஒருத்தரோட வாழ்க்கையில நம்ம வேறாதான் இருக்கணும், அந்த அடி, அந்த பேஸ் மட்டம் இருக்கு பாத்தீங்களா, அது நாமளா தான் இருக்கணும் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. ஒரு சிலரோட வாழ்க்கையில நாம உதிரக்கூடிய இலைகளாகவும், இன்னும் ஒரு சிலரோட வாழ்க்கையில வெட்டக்கூடிய கிளைகளாகவும் கூட இருக்கலாம். இதுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். எல்லாரோட வாழ்க்கையிலயும் நம்ம வேறா தான் இருக்கணும் அப்படின்னா அது நடக்காத ஒரு விஷயம். வேர் அப்படின்னா முக்கியமான ஒருத்தவங்களா தான் நாம இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. சோ ஒரு சிலரோட வாழ்க்கையில நம்மளை அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல கூட நம்ம இருக்கலாம். அதை புரிஞ்சுக்கிட்டு நாமளா ஒதுங்கி வந்துறது தான் நமக்கு நல்லதுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே நிறைய பிரச்சனைகளை பார்த்து நம்ம பயப்பட வேணாம். எதுக்காகவும் மனசு உடைஞ்சு போய் உட்கார வேணாங்க. இங்க ஒருத்தவங்க இறங்கி வந்து பேசுறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள இலக்காரமா பாக்காதீங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில அப்படித்தாங்க. ஒருத்தவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னா உடனே அவங்கள இலக்காரமா பாக்குறது, வலினா வந்து பேசுறான்ப்பா அப்படின்னு நினைக்கிறது, தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. இன்னும் சொல்ல போனா யாராவது வலினா உங்ககிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்னா நீங்க ரொம்ப குடுத்து வச்சவங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அவங்க அவங்க அவங்கவங்களோட வாழ்க்கை தாங்க பாக்குறாங்க. எல்லாருமே எல்லாத்துக்கான செல்ஃப் ரெஸ்பெக்டோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து இறங்கி வந்து பேசுறாங்க அப்படின்னா உங்க மேல இருக்கிற அளவு கடந்த அன்புனாலதான் வந்து பேசுறாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு இறங்கி வந்து பேசுறவங்கள தயவு செஞ்சு அலட்சியப்படுத்தாதீங்க. ஒருவேளை உங்களை ஒருத்தவங்க அலட்சியப்படுத்துறாங்க, நீங்களா இறங்கி போய் பேசுற இடத்துல உங்களை அலட்சியப்படுத்துறாங்க அப்படிங்கிற பட்சத்துல தயவு செஞ்சு அவங்கள இதுக்கு மேல திரும்பி கூட பாக்காதீங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. என்னோட சொந்த அனுபவத்துல சொல்றேங்க. நீங்க ஒருத்தவங்க கிட்ட இறங்கி போய் ஒரு தடவை பேசுங்க, அந்த இடத்துல அவங்க உங்களை மதிக்கல அப்படின்னா அடுத்த தடவை அவங்கள திரும்பி கூட பார்க்காம பார்த்தும் பார்க்காத மாதிரி போங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கான கெத்தா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இறங்கி போறது, விட்டு கொடுத்து போறது, இது எல்லாமே ஒரு அளவு வரைக்கும் தாங்க. அளவுக்கு மீறி போணுச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்மளோட மதிப்ப மரியாதைய நாமளா இழந்துக்கிறதுக்கு சமம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க சூழ்நிலைகள் மாறும்போது சில பேருடைய வார்த்தைகள் மாறும், ஏன் இன்னும் சில பேருடைய முகம் கூட மாறும். நம்ம கிட்ட பேசுற ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். நல்லாவே பேசுறவங்க திடீர்னு முகம் சுளிச்சு பேசுவாங்க, மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டாங்க. சோ அப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல கேட்டா சூழ்நிலையை காரணமா சொல்லுவாங்க. என்னைக்குமே ஒருத்தவங்களோட வார்த்தைகள் அவங்களோடது அப்படிங்கிறதுக்காக மனசுல பட்டது எல்லாத்தையுமே பேசக்கூடாது. ஒரு சிலர் அப்படித்தான் இருக்காங்க. வாய் இருக்கு, வார்த்தை இருக்கு அப்படிங்கிறதுக்காக மனசுல தோன்றது எல்லா விஷயத்தையும் பேசிடுவாங்க. மனநிலைக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. சோ அந்த மாதிரி அதுக்கப்புறமா என்ன ஆகும்னா, அவங்களுடைய மனநிலைமை மாறிடும். ஆனா அவங்க பேசின வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே மாறாதுங்க. நம்ம மனசுல அது ஆறாத ரணமா இருந்து நம்மள அப்பப்ப வலிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், பேசும்போது பார்த்து பேசுங்க. வாய் இருக்குது அப்படிங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசிடாதீங்க. அது உங்களோட வாழ்க்கையவே கெடுத்துரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க வார்த்தைகளை சிதற விட்டதுக்கு அப்புறம் திருந்தி நீங்க வள்ளுவரானாலும் சரி, ஒருத்தர் கூட உங்களை மதிக்க மாட்டாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. இதுதான் உண்மை. நீங்க ஒரு இடத்துல தகாத வார்த்தையை பேசிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களோட மதிப்பை சுத்தமா நீங்க இழந்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்க பேசக்கூடிய வார்த்தையில இருந்து தான் உங்களுடைய தரத்தை ஒருத்தவங்க முடிவு பண்ணுவாங்க. நீங்க இப்படிதான் அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் பேசும்போது நல்ல வார்த்தைகளை பேசுங்க. உங்க தகுதியை நீங்களே கெடுத்துக்காதீங்க. பேசும்போது பார்த்து பேசுங்க. வார்த்தைகளை கொட்டுற அளவுக்கு கொட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க மன்னிப்பு கேட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. வலிகள் குறைய போறதும் கிடையாது. வார்த்தைகள் மனசுல இருந்து அழிய போறதும் கிடையாது. நீங்க அப்படியே நீங்க சாதாரணமா பேசிட்டு போயிடுவீங்க. ஆனா அது அவங்க மனசுல எந்த அளவுக்கு வலி இருக்கும் அப்படிங்கறது அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். சில சில பேர் சொல்ற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது அப்படியே நம்மள கொல்லும். இதை நாம அவங்க கிட்ட கதறி கதறி சொன்னாலும் அவங்களோட காதுல அது விழுகவே விழுகாதுங்க. நீங்க அவங்க கிட்ட ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுங்க. அந்த நேரத்துல நீ சொன்ன வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது என்னோட மனச அப்படியே உயிரோட கொன்னுடுச்சு. ஆனா இது உனக்கு சுத்தமா புரியாது. இதே வார்த்தைய வேற யாராவது ஒருத்தர் உன்கிட்ட வந்து சொல்லும் போது அந்த வலியையும் வேதனையையும் கண்டிப்பா நீ அனுபவிப்ப அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு அடுத்த செகண்டே அந்த இடத்துல இருந்து நிக்காம வந்துகிட்டே இருங்க. கட்டாயமா ஒரு நாள் உங்களை அவங்க கஷ்டப்படுத்தின மாதிரி வேற யாரோ ஒருத்தர் அதே வார்த்தையால அவங்கள கஷ்டப்படுத்துவாங்க. அப்ப அவங்க தெளிவா புரிஞ்சுக்குவாங்க, நாம பண்ணினது தவறு அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அந்த இடத்துல போய் நீங்க ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ பேசுனது தப்பு, இப்படி எல்லாம் பேசாத, மன்னிப்பு கேளு அப்படின்னு தேவையில்லாம ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களோட தப்ப அவங்க திருத்திக்கவே மாட்டாங்க. அவங்க தப்ப அவங்க உணரவே மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, என்னைக்குமே ஒரு இடத்துல ஒருத்தவங்க உங்களை வார்த்தையால காயப்படுத்துறாங்க அப்படின்னா நீங்க பாட்டுக்கு அந்த இடத்த விட்டு சைலண்டா வந்துருங்க. கண்டிப்பா சொல்றேன், அதே காயம் வேறு யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. மனசு தாங்க முடியாத அளவுக்கு வலிகளை ஒருத்தர்கிட்ட நாம சொல்லி கொட்டி அழுதுறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம மனசுல இருக்கிற வலிகளையும் வேதனைகளையும் யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லி நாம ஆறுதல் தேடிக்கிறோம். சோ அந்த நிமிஷத்துல நம்ம மனசுல இருக்க ஆறுதலை தேடணும் அப்படிங்கிறதுக்காக யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லி முடிச்சிடறோமா? ஆனா அந்த யாரோ ஒருத்தர் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த நேரத்துல உங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் உங்களை பத்தியே அடுத்தவங்க கிட்ட சொல்லிட்டோ இல்ல உங்ககிட்டயே அதே வார்த்தைய சொல்லி உங்களை பத்தி சொல்லி சிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த நேரம் உங்க மனசு நீங்க எந்த வார்த்தை ஆறுதலுக்காக அவங்க கிட்ட சொன்னீங்களோ, அதை விட 100 மடங்கு உங்க மனசு வலி ஆயிடுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், யாருக்கிட்டயுமே ஆறுதல் அப்படிங்கிற பேர்ல நீங்க போய் அவங்க கிட்ட மத்தவங்க கிட்ட ஷேர் பண்றது தப்பு கிடையாது. ஆனா இது சரியான நபரா, இவங்க கிட்ட உண்மையாவே நம்ம மனசுல இருக்கிறது சொன்னோம் அப்படின்னா நமக்கு ஆறுதல் கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சு அதுக்கப்புறமா சொல்லுங்க. ஏன்னா நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டீங்க அப்படின்னா அது கடைசியில உங்களுக்கே பிரச்சனையா வந்து முடிஞ்சிட போது. நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் பண்றது என்ன அப்படின்னா, என்கிட்ட இருந்து உண்மையை வாங்கிட்டு நல்லவங்க மாதிரி பேசி உண்மையை வாங்கிட்டு எனக்கு பிடிச்சவங்க கிட்ட போய் என்னை பத்தி 1க்கு 2 மாத்தி சொல்றாங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய உலகம் தான் இது. சிண்டு முடிச்சு விடுறது, ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கும் சண்டை மூட்டி விடுறது இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. தேவையான வார்த்தைகளை மட்டும் சொல்லுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இன்னைக்கு அவங்க சரியா இருக்காங்களா, இவங்க சரியா இருக்காங்களா அப்படின்னு தயவு செஞ்சு யாரோட வாழ்க்கையும் போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நம்மளோட வாழ்க்கையில நாம சரியா இருக்கமா அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க, அதுதான் நமக்கு நல்லது. சோ அவங்க அவங்கவங்களோட வாழ்க்கைய அவங்க நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தேவையில்லாம அடுத்தவங்களை பத்தி பேசுறதுக்கோ அடுத்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கோ உங்களோட நேரத்தை, அதுவும் உங்களோட பொன்னான நேரத்தை வீணாக்கிடாதீங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரே ஒரு தடவை தான். இந்த நிமிஷம் போணுச்சு அப்படின்னா மறுபடியும் இந்த நிமிஷம் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், அடுத்தவங்களை பத்தி பேசி உங்களோட நேரத்தை வீணாக்காதீங்க. அந்த நேரத்தை உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி யோசிங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிக்க முடியுங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே பொய் அப்படிங்கிற ஒரு ஆடையை எடுத்து நீங்க உடுத்திக்காதீங்க. ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் மானம் இழந்து அதனால அவமானம் ஏற்பட்டு தலை குனிஞ்சு போவீங்க. முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசாதீங்க. சிச்சுவேஷன்னால ஒரு இடத்துல நான் பொய் பேசிட்டேன் அப்படின்னா அது வந்து எப்படி சொல்றது, தவிர்க்க முடியாதது. நான் அதை சொல்லவே கிடையாது. நிறைய பேரோட வாழ்க்கையில நிஜமா நடந்தது மாதிரியே பொய்ய சொல்லுவாங்க. அப்படி திருச்சி ஒரு விஷயத்த 9 விஷயமா சொல்லுவாங்க. கடைசியில என்ன ஆகும்னா, நீங்க ஒரு ஜாலிக்காகவோ இல்ல அடுத்தவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க ஒரு பொய்ய சொல்லியிருப்பீங்க. கடைசியில அது ஏதாவது ஒரு பிரச்சனையா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு பொய்ய மறைக்கிறதுக்கு 9 பொய்ய சொல்லுவீங்க. அந்த 9 பொய்ய மறைக்கிறதுக்கு 900 பொய், 90,000 பொய், இந்த மாதிரி பொய் என்னைக்குமே அது முடிவே கிடையாதுங்க. எண்டு கார்டே கிடையாது, அப்படியே போய்கிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசாதீங்க.
ஏன்னா நீங்க பேசுற பொய்யினாலேயே உங்களோட வாழ்க்கையில நீங்க அவமானப்பட்டு நிக்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் வரும். முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசாதீங்க. ஏன்னா உண்மை இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு தடவை தான் நம்மள அறையும். ஆனா அந்த பொய் இருக்கு பாத்தீங்களா, அது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்மள கூப்பிட்டு கூப்பிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரே அடி வாங்கிக்கோங்க உண்மையை பேசி. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வார்த்தைகளை சல்லடை செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா எதை எங்க பேசணும், எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களோட மனசுக்குள்ள ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? மனசுல ஒண்ணுமே வச்சுக்கவே தெரியாதுங்க. எல்லாரும் இருப்பாங்க, இந்த வார்த்தையை நம்ம பேசலாமா பேசக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியாது, டப்புன்னு பேசிடுவாங்க. ஆனா நீங்க வந்து யதார்த்தமா பேசுற வார்த்தைய உங்க கூட இருக்கிறவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. அது கடைசியில பிரச்சனையில போய் முடியும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு, தேவையில்லாத பிரச்சனைகளை பத்தி பயத்தை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு வார்த்தைகளை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. நாம எப்படி பேசணும் அப்படிங்கிறத ஒரு தடவை நீங்களே உங்களுக்குள்ள சொல்லி பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களை ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜென்யூனான ஒரு பர்சனா மாத்திக்கிறதுக்கு உதவும். ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே இந்த உலகத்துல வாழ கத்துக்கணும் அப்படின்னா நீங்க வலிகளோட வாழ கத்துக்கிறவங்களை விட வலிகளை மறைச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வாழ கத்துக்கிட்டவங்க தான் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுதாங்க உண்மை. நீங்க மரண தருவாயில இருந்தா கூட சில பேர் முன்னால தயவு செஞ்சு சொல்றேன், அழுதுறாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை மரணம் கிடையாதுங்க, உங்களோட அழுகை தான். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில நான் பார்த்திருக்கிறேங்க, இவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வராதா, அதை பார்த்து நம்ம ரசிக்க மாட்டோமா, சிரிக்க மாட்டோமா அப்படின்னு அடுத்தவங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வராதா அப்படின்னு அதை நினைச்சிட்டு இருக்கக்கூடிய மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதையெல்லாம் விட்டு தள்ளுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களை பத்தி தயவு செஞ்சு யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களோட வாழ்க்கையை பத்தி மட்டும் யோசிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மேக்சிமம் நம்மளோட வீடியோஸ் டெய்லியுமே நைட்டு 8:30 7:30 மணிக்கு ஷார்ப்பா உங்களுக்கு வந்துடும். சப்போஸ் எங்கேயாவது வெளியில போயிட்டேன், என்னால வீடியோ போட முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்தா மட்டும்தான் கொஞ்சம் லேட் ஆகுமே தவிர மற்றபடி ஷார்ப்பா 7:30 ஈவினிங் நம்மளோட வீடியோஸ் வந்து ரெகுலரா வந்து நான் போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். கண்டிப்பா நம்மளோட சேனலை வந்து நீங்க ரெகுலரா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம இன்னைக்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.